அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரத நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மார்கழி மாத அமாவாசை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சுக்ரவார அமாவாசையாக வரவிருக்கும் இந்த அமாவாசை திதியில முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூர்வமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சொம்பு தண்ணீர் இருந்தாலே போதும், அவர்களுடைய ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்குரியது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது தவிர இந்த நாளுக்கு வேறு நிறைய சிறப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் முக்கியமான நாளாக சொல்லப்படுது? அமாவாசை அப்படிங்கிறது நல்ல நாளா, கெடுதல் தரக்கூடிய நாளா? இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. அமாவாசை நாள்ல குறிப்பா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான ஒரு நாளாக சொல்லப்படும் இந்த நாள்ல குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக உரித்தான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிறார்கள் அப்படின்னும், அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவார்கள் அப்படின்னும், அவங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறார்கள் அப்படின்னும், அவர்களுடைய வாரிசுகளான நமக்காக துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள் அப்படின்னும் ஆசீர்வதிக்கவும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அதனால பித்ரு தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் அந்த அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை துவங்கினோன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படிங்கிறதுனால அமாவாசைய மிக சிறப்பான ஒரு நாளா சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை வைத்து படையல் வைத்து அவங்களுக்கு வழிபாடு செய்து காகத்துக்கு உணவு வைத்து அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடும் பொழுது அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னும், அதே போல இது எல்லாருமே செய்யும் ஒரு வழக்கமான ஒரு செயல். அதோடு சேர்ந்து ஒரு சொம்பு தண்ணீர் போதும், அவர்களுடைய ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது எப்படி அப்படிங்கிறதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை தினத்துல வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் ஒரு சொம்பு தண்ணீரை வீட்டில் இப்படி வைத்தோனாலே போதும், முன்னோர்களுக்கு இருக்கும் எப்பேற்பட்ட கோபமாக இருந்தாலும் அது தணிந்து, எந்த தோஷமாக இருந்தாலும் அது தணிந்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுவிடலாம். நம்ம வீட்டில் பொதுவாக கஷ்டங்கள் வருவதற்கு முன்னோர்களுடைய கோபமும் ஒரு காரணமாக இருக்கும். முன்னோர்களுடைய கோபம் அப்படின்னா அவர்கள் மனம் வருந்தி என்றைக்குமே நம்மளை திட்டி சாபம் கொடுக்கலாம் மாட்டாங்க.
ஆனால் நம்மை மறந்து விட்டார்களே அப்படின்னு அவர்களுடைய மனதில் சின்னதாக ஒரு ஏக்கம் இருந்தால் கூட அந்த ஏக்கம் நமக்கு சாபமாக மாறிவிடும் அப்படிங்கிறது உண்மை. அது நம்ம மட்டுமல்லாது நமக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த தலைமுறையையும் பாதிக்கும் அளவிற்கு அந்த சாபம் பொல்லாதது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களின் கூற்று. முன்னோர்களுக்கு நம்ம செய்யும் கடமையை தவறாமல் செய்து வர வேண்டும் அப்படின்னும், அதற்காகத்தான் அமாவாசை வழிபாடு, அவர்களுடைய இறந்த திதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கும் வழிபாடு அப்படின்னு முறையாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அந்த காலத்துலலாம் பெரியவங்க சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் நம்மளுடைய சாஸ்திரத்தில் நம்ம எப்பொழுதுமே ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு தனி கட்டுப்பாடும் பெண்களுக்கு அப்படின்னு ஒரு தனி கட்டுப்பாட்டும் இருக்குது. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு எவ்வளவுதான் பேசினாலும் கூட சில சாஸ்திர சம்பிரதாயங்களை சமுதாயம் ஒத்துக்கொள்ளவே கிடையாது. பெண்களுக்கு அப்படின்னு ஒரு தனி கட்டுப்பாட்டு விதிமுறை இருக்கத்தான் செய்து. பெண்கள் திருமணமாகி வந்த பின்பு பிறந்த வீட்டில் இருக்கும் முன்னோர்களை, அதாவது அந்த பெண்ணுடைய அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அப்படின்னு அவர்களுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை நினைத்து புகுந்த வீட்டில் வழிபாடு செய்வது முடியாத ஒரு காரியமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மனதார நினைத்து அவர்களை வழிபாடு செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இருப்பினும் பெண்களின் தாய் வழி பக்கத்தில் உள்ள முன்னோர்களை முறையாக வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. இருப்பினும் அவர்களுடைய பேத்தி தன்னுடைய மகள் அப்படின்னு பெண் வீட்டு பக்கத்தில் உயிரிழந்த முன்னோர்களின் மனதிலும் நிச்சயமாக ஆசை இருக்கத்தான் செய்யும். அவர்களை திருப்திப்படுத்த, அவர்களை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா பெண்கள் தன்னுடைய தாய் வீட்டு முன்னோர்களுக்காக இந்த அமாவாசை தினத்தில் அவங்களுடைய புகுந்த வீட்டில் என்ன செய்வது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். அமாவாசை தினத்துல வீட்டிற்கு வெளியில தென்மேற்கு மூலையில் ஒரு சிறிய சொம்புல தண்ணீர் வைத்து விடுவது சிறப்பு. பெண்கள் தங்களுடைய தாய் வீட்டு முன்னோர்களை நினைத்து இந்த சொம்பு தண்ணீரை வைக்க வேண்டும். அவர்களை நினைத்து வைக்கும் பொழுது ஒரு சொம்பு தண்ணீரே போதும், அவர்களது மனதை குளிர வைத்துவிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. திருமணமான பெண்ணின் பிறந்த வீட்டு பக்கத்தில் இருக்கும் இறந்தவர்களின் ஆத்மாவு ஆத்மாவானது புகுந்த வீட்டில் வசிக்கும் பெண்ணுடைய வீட்டிற்குள் நுழையவே முடியாது அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, கணவன் வீட்டில் வாழ்ந்த முன்னோர்களின் ஆத்மா மற்ற ஆத்மாக்களை தங்களுடைய வீட்டிற்குள் நுழைய அனுமதி கொடுக்காது அப்படிங்கிறது சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதனால ஒரு சொம்பு தண்ணீரை புகுந்த வீட்டில் வாழும் பெண் தன்னுடைய வீட்டிற்கு வெளியில வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல நம்மளுடைய வீட்டில் நம்ம இரவு தூங்கும் பொழுது நம்மளுடைய குல தெய்வமும் நம்மளுடைய முன்னோர்களும் நம்மை காண வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் தினமும் சமையல் அறையில ஒரு சொம்பு தண்ணீர் மூடி போடாமல் திறந்தபடி பெண்கள் தங்களுடைய கையால் வைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த தண்ணீர் உங்களை காண வரும் முன்னோர்கள், உங்க வீட்டு முன்னோர்கள், அதாவது பெண்களுக்கு திருமணமான பின்பு கணவரின் வீட்டு முன்னோர்கள் தான் அப்படின்னும் அந்த பெண்ணின் முன்னோர்களாக கருதப்படுவாங்க. அவர்கள் வீட்டுக்கு வரும்போது மனமகிழ்ந்து அந்த தண்ணீரை பருகி குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னும் ஆசிர்வாதம் செய்வார்கள் அப்படின்னும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாத அமாவாசை தினத்துல இப்படி ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து வீட்டிற்கு வெளியில அந்த சொம்பை வைத்து விடுவது, பெண் வீட்டின் பிறந்த வீட்டு முன்னோர்களை நினைத்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது முன்னோர்களின், அதாவது புகுந்த வீட்டு முன்னோர்கள், பிறந்த வீட்டு முன்னோர்கள், இப்படி ரெண்டு பேருடைய ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அந்த வீட்டில் இருக்கும் பெண்ணுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரே ஒரு சொம்பு, அதில் என்ன சேர்க்கணும் என்ன சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற விதிமுறையெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பித்தளை சொம்போ அல்லது செப்பிலான சொம்பு எதுவான எடுத்துக்கலாம். அந்த சொம்புல ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் பிடித்து வீட்டு வாசலுக்கு வெளியில அதை வைத்து விடுவது சிறப்பு. இதை பார்த்து மனமகிழ்ந்து ஆசிர்வதித்து குடும்பம் செழிப்பாகவும் சன்னதிய செழிப்பாகவும் வாழ முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவு கூட சந்தேகமே கிடையாது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாத அமாவாசையை தவற விடாமல், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் குளிக்கும் தண்ணீரில் எந்த தண் எதை பொருளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த அமாவாசையை தவற விடாமல் அந்த வழிபாட்டை செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.